அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, Madinah வின் சிறப்பை பற்றி நாம் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 1867வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், Madinah நகர் இங்கிருந்து இதுவரை புனிதமானதாகும். இங்குள்ள மரங்கள் வெட்டப்படக்கூடாது. இங்கே மார்க்கத்தின் பெயரால் புதியது எதுவும் உருவாக்கப்படக்கூடாது. மேலும் மார்க்கத்தின் பெயரால் புதிய செயல் அல்லது கொள்கை ஒன்றை ஏற்படுத்துகிறவர் மீது அல்லாஹ்வின் வானவர்கள் மற்றும் மக்கள் அனைவரின் சாபமும் ஏற்படும் என்று கூறினார்கள். மேலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Madinah வுக்கு வந்தபோது பள்ளிவாசல் கட்டுமாறு கட்டளையிட்டார்கள். பனு நஜர் குலத்தினரே, உங்கள் இடத்தை எனக்கு விலைக்கு தாருங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு பனு நஜார் குலத்தினர், இதற்குரிய விலையை அல்லாஹ்விடமே நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றனர். அவ்விடத்திலிருந்த இணை வைப்பவர்களின் கபறுகளை தோண்டுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அவ்வாறே அவை தோண்டப்பட்டன. அவர்களின் கட்டளைப்படியே பாழடைந்த இடங்கள் சீர் செய்யப்பட்டன. பேரிச்ச மரங்கள் வெட்டப்பட்டன. பள்ளிவாசலின் கிப்லா திசையில் வெட்டப்பட்ட பேரிச்ச மரங்களை வரிசையாக நபி தோழர்கள் நட்டனர். மேலும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், Madinah வின் இரண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட பகுதி என் நாவினால் என் வாயிலாக புனிதமானதாக ஆக்கப்பட்டுவிட்டது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பனு ஹாரிசா குலத்தினரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று, பனு ஹாரிசா குலத்தினரிடம், நீங்கள் ஹரம் எல்லைக்கு வெளியே இருக்கிறீர்கள் என்றார்கள். பின்னர் திரும்பி பார்த்துவிட்டு, இல்லை, நீங்கள் ஹரம் எல்லைக்குள் தான் இருக்கிறீர்கள் என்றார்கள். அல்லாஹ்வின் வேதத்தையும் நபி அவர்களிடமிருந்து கிடைத்த இந்த ஏட்டையும் தவிர எழுத்து வடிவிலான மார்க்க சட்டம் வேறு எதுவும் நபியின் குடும்பத்தாரான எங்களிடம் இல்லை. இந்த ஏட்டில் உள்ளதாவது, ஆயிர் என்ற மலையிலிருந்து இந்த இடம் வரை Madinah புனிதமானதாகும். இதில் யாரேனும் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக ஒன்றை ஏற்படுத்தினால் அல்லது அவ்வாறு ஏற்படுத்துபவருக்கு அடைக்கலம் தந்தால் அல்லாஹ்வின் வானவர்களின் மற்றும் மக்கள் அனைவரின் சாபம் அவன் மீது ஏற்படும். அவன் செய்த கடமையான வணக்கம், உபரியான வணக்கம் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. முஸ்லிம்களில் எவர் அடைக்கலம் தந்தாலும் அது ஒன்றே. அது மற்ற முஸ்லிம்கள் தரும் அடக்கத்தலத்திற்கு சமமானதாக கருதப்பட வேண்டியதே ஆகும். ஒரு முஸ்லிம் கொடுத்த அடைக்கலத்தை யாரேனும் முறித்தால் அவன் மீது அல்லாஹ்வின் வானவர்கள் மற்றும் மக்கள் அனைவரின் சாபம் ஏற்படும். அவனிடமிருந்து அவன் செய்த கடமையான வணக்கம், உபரியான வணக்கம் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. விடுதலை செய்யப்பட்ட அடிமை ஒருவர் தன்னை விடுதலை செய்த எஜமானர்களான காப்பாளர்களின் அனுமதியின்றி பிறரை தன் காப்பாளராக ஆக்கினால் அவன் மீதும் அல்லாஹ்வின் வானவர்களின் மற்றும் மக்கள் அனைவரின் சாபம் ஏற்படும். அவன் செய்த கடமையான வணக்கம், உபரியான வணக்கம் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். Madinah வின் சிறப்பும் தீயவர்களை அது வெளியேற்றிவிடும் என்பதும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யஸ்ரிப் என்று மக்கள் கூறக்கூடிய எல்லா ஊர்களையும் மிகைக்கக்கூடிய ஒரு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து செல்லுமாறு நான் கட்டளையிடப்பட்டேன். அதுதான் Madinah. இரும்பின் துருவை உலை நீக்கிவிடுவதைப் போல் Madinah நகர் தீயவர்களை வெளியேற்றிவிடும். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தபூக்கிலிருந்து யுத்தம் முடிந்து திரும்பினோம். Madinah வை நெருங்கியதும் அது தாபா, நலம் மிக்கது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். Madinah வின் மான்கள் மேய்ந்து கொண்டிருக்க நான் கண்டால் அவற்றை விரட்டவோ பிடிக்கவோ முயன்று பீதிக்குள்ளாக்க மாட்டேன். ஏனெனில் Madinah வின் கருங்கற்கள் நிறைந்த இரண்டு மலைகளுக்கும் இடைப்பட்டவை புனிதமானவை என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். Madinah வளமிக்க நகராக இருக்கும் நிலையில் இரை தேடக்கூடிய பறவைகளும் விலங்குகளும் மட்டுமே நாடி வரக்கூடியதாக அதை மக்கள் விட்டு சென்று விடுவார்கள். மறுமை நாளில் இறுதியாக எழுப்பப்படவிருப்பவர்களை முசைனா குலத்தை சேர்ந்த இரண்டு இடையர்களே ஆவார். அவர்களின் மரணம் எப்படி நிகழுமெனில், அவர்கள் இருவரும் தம் ஆடுகளை இடையர்களின் பாணியில் அதட்டி அழைத்த வண்ணம் Madinah வை நாடி செல்வார்கள். Madinah வை சென்றடைந்ததும் அதை மனித சஞ்சாரமற்ற மிருகங்களின் வசிப்பிடமாக காண்பார்கள். இறுதியில் வதா எனும் மலைக்குன்றை அடைந்தவுடன் முகம் குப்பிர மூர்ச்சையுற்று விழுந்து இறந்து விடுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், ஏமன் வெற்றி கொள்ளப்படும். உடனே ஒரு கூட்டத்தினர் ஒட்டகங்களை ஓட்டிக்கொண்டு தம் குடும்பத்தினரையும் தம் கட்டுப்பாட்டிற்குள் உள்ளவர்களையும் அழைத்து கொண்டு யமன் நாட்டிற்கு செல்வார்கள். ஆயினும் Madinah வே அவர்களுக்கு சிறந்தது, இதை அவர்கள் அறிந்திருக்க கூடாதா? பின்னர் ஷாம் வெற்றி கொள்ளப்படும். உடனே ஒரு கூட்டத்தினர் ஒட்டகங்களை ஓட்டிக்கொண்டு தம் குடும்பத்தினரையும் தம் கட்டுப்பாட்டிற்குள் உள்ளவர்களையும் அழைத்து கொண்டு அங்கே செல்வார்கள். ஆயினும் Madinah வே அவர்களுக்கு சிறந்தது, இதை அவர்கள் அறிந்திருக்க கூடாதா? பின்னர் ஈராக் வெற்றி கொள்ளப்படும். உடனே ஒரு கூட்டத்தினர் ஒட்டகங்களை ஓட்டிக்கொண்டு தம் குடும்பத்தினரையும் தம் கட்டுப்பாட்டிற்குள் உள்ளவர்களையும் அழைத்து கொண்டு அங்கே செல்வார்கள். ஆயினும் Madinah வே அவர்களுக்கு சிறந்தது, இதை அவர்கள் அறிந்திருக்க கூடாதா என சுபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். மேலும் பாம்பு தன் புற்றில் சென்று அபயம் பெறுவது போல் ஈமான் எனும் இறை நம்பிக்கை Madinah வில் அபயம் பெறும் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், Madinah வாசிகளுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும் எவரும் தண்ணீரில் உப்பு கரைவது போல் கரைந்து போவார்கள் என்று கூறினார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Madinah வின் கோட்டைகளில் ஒரு கோட்டையின் மீதிலிருந்து நோட்டமிட்டார்கள். பிறகு, நான் பார்ப்பதை நீங்கள் பார்க்கிறீர்களா? நான் உங்கள் வீடுகள் நெடும்பலும் வருங்காலத்தில் குழப்பங்கள் விளையக்கூடிய இடங்களை மழை துளிகள் விழும் இடங்களை பார்ப்பதை போன்று பார்க்கிறேன் என்று கூறினார்கள். மேலும் தஜ்ஜால் பற்றிய அம்சம் Madinah விற்குள் நுழையாது. அன்றைய தினம் Madinah வுக்கு 7 வாசல்கள் இருக்கும். ஒவ்வொரு வாசலிலும் 2 வானவர்கள் இருப்பார்கள். Madinah வின் வாசல்களில் வானவர்கள் இருப்பார்கள். Madinah விற்குள் பிளேக் போன்ற கொள்ளை நோயும் தஜ்ஜாலும் நுழைய முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கா Madinah வை தவிர தஜ்ஜால் கால் வைக்காத எந்த ஊரும் இருக்காது. Madinah வின் எந்த ஒரு வாசலானாலும் அங்கே வானவர்கள் அணிவகுத்து அதை காப்பார்கள். பின்னர் Madinah தன் குடிமக்களுடன் 3 முறை நிலநடுக்கத்திற்குள்ளாகும். அப்போது ஒவ்வொரு காஃபிரையும் முனாஃபிக்கையும் இறை மறுப்பாளனையும் நயவஞ்சகனையும் அல்லாஹ் Madinah விலிருந்து வெளியேற்றி விடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தஜ்ஜால் Madinah வை நோக்கி வருவான். Madinah வின் வாசல்களில் நுழைவது அவனுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே Madinah விற்கு வெளியே Madinah வின் உவர் நிலத்தில் அவன் தங்குவான். அவனை நோக்கி மக்களில் சிறந்த ஒருவர் அன்று புறப்படுவார். அவர் அவனிடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் சொல்லிய தஜ்ஜால் நீதான் என்று உறுதியாக கூறுகிறேன் என்பார். அப்போது தஜ்ஜால் மக்களை நோக்கி, நான் இவனை கொன்று பிறகு உயிர்ப்பித்தால் என் விஷயத்தில் நீங்கள் சந்தேகம் கொள்வீர்களா என்று கேட்பான். மக்கள் சந்தேகம் கொள்ள மாட்டோம் என்பார்கள். உடனே அவன் அவரை கொன்று பின்னர் உயிர்ப்பிப்பான். அப்போது அந்த நல்ல மனிதர் உயிர்ப்பிக்கப்பட்டதும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்றைய தினத்தை விட தெளிவாக உன்னை பற்றி நான் இதற்கு முன் ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை என்று கூறுவார். தஜ்ஜால் நான் இவரை கொல்வேன் என்பான். ஆனால் அவனால் அவரை கொல்ல முடியாது என அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். தஜ்ஜால் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட விளக்கம் தரும்போது இதை கூறினார்கள் என்றும் அவர்கள் கூறினார்கள். ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இஸ்லாத்தை ஏற்பதாக உறுதிமொழி கொடுத்தார். மறுநாள் முதல் அவர் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டார். இஸ்லாத்தை ஏற்கும் ஒப்பந்தத்திலிருந்து என்னை நீக்கிவிடுங்கள் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை அதை மறுத்தார்கள். Madinah துருவை நீக்கி தூய்மைப்படுத்தும் உலையை போன்றதாகும். அது தன்னிலுள்ள தீயவர்களை வெளியேற்றிவிடும், அதிலுள்ள நல்லவர்கள் தூய்மை பெற்று திகழ்வார்கள் என்று கூறினார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவா, மக்காவில் நீ ஏற்படுத்திய பரக்கத்தை போல் 2 மடங்கை Madinah வில் ஏற்படுத்துவாயாக என்று கூறினார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலிருந்து ஊர் திரும்பும் போது Madinah வில் உள்ள வீடுகளின் சுவர்களை கண்டதும் தம் வாகனத்தை விரைந்து செலுத்துவார்கள். வாகனத்தின் மேல் அவர்கள் அமர்ந்திருந்தால் அன்புடன் அதை தட்டி கொடுப்பார்கள். மேலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பனு சலீமா குலத்தினர் பள்ளிவாசலின் அருகே குடிபெயர விரும்பினார்கள். Madinah வின் மற்ற பகுதிகள் காலியாவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். எனவே பனு கூட்டத்தினரே, நீங்கள் நடந்து வருவதற்கான காலடி சுவடுகளின் நன்மைகளை, நற்கூலியை எதிர்பார்க்க மாட்டீர்களா என்று கேட்டார்கள். எனவே பனு சலீமா குலத்தினர் தாம் முன்பு வசித்துக் கொண்டிருந்த இடத்திலேயே தங்கிவிட்டனர். என்னுடைய இல்லத்திற்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடைப்பட்ட பகுதி சொர்க்கத்து பூங்காக்களில் ஒரு பூங்காவாகும். என்னுடைய மிம்பர் என்னுடைய ஹவுல் அல் கௌசர் தடாகத்தின் மீது அமைந்துள்ளது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Madinah விற்கு வந்தபோது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியோருக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமக்கு காய்ச்சல் ஏற்படும் போது மரணம் தன்னுடைய செருப்பு வாரை விட சமீபத்தில் இருக்கும் நிலையில் ஒவ்வொரு மனிதனும் தன் குடும்பத்தாருடன் காலை பொழுதை அடைகிறான் என்ற கவிதையை கூறுவார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காய்ச்சல் நீங்கியதும் வேதனை குரலை உயர்த்தி, இத்கீர் ஜலீல் எனும் புற்கள் என்னை சூழ்ந்திருக்க ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு இரவு பொழுதையேனும் நான் கழிப்பேனா? மஜின்னா எனும் சுனையின் நீரை நான் அருந்துவேனா? சாமா தாஃபில் எனும் 2 மலைகள் அல்லது 2 ஊற்றுகள் எனக்கு தென்படுமா என்ற கவிதையை கூறுவார்கள். மேலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறைவா, Shaiba ibn Rabia, Utba ibn Rabia, Umayya ibn Khalaf ஆகியோர் எங்கள் நாட்டிலிருந்து எங்களை அப்புறப்படுத்தி இந்த நோய் பிரதேசத்துக்கு விரட்டியது போல் அவர்களை நீ உன் கருணையிலிருந்து அப்புறப்படுத்தி சபித்து விடுவாயாக என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, நாங்கள் மக்காவை நேசித்தது போல் அல்லது அதைவிட அதிகமாக Madinah வை எங்கள் நேசத்திற்குரியதாக ஆக்கு. இறைவா, எங்களுடைய அளவைகளான சாவு, முத்து ஆகியவற்றின் எங்கள் உணவில் எங்களுக்கு நீ பரக்கத் செய். இவ்வூரை எங்களுக்கு ஆரோக்கியமானதாக ஆக்கு. இங்குள்ள காய்ச்சலை ஜுஃபா என்னும் பகுதிக்கு இடம்பெயர செய் என்று பிரார்த்தித்தார்கள். நாங்கள் Madinah விற்கு வந்தபோது அது அல்லாஹ்வின் பூமியிலேயே நோய் நொடிகள் அதிகமான பிரதேசமாக இருந்தது. ஏனெனில் புதுஹான் எனும் ஓடையில் மோசமான கெட்டுப்போன தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. மேலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இறைவா, உன் பாதையில் வீர மரணம் அடையும் பாக்கியத்தை எனக்கு வழங்கு. என்னுடைய மரணத்தை உன் தூதருடைய ஊரில் ஏற்படுகிறது என்று கூறினார்கள்.